ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா பொற்பாதங்களே சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் அநேக நமஸ்காரம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோக சங்கரம். பூஜ்ய ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஓரிக்கையில சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிச்சுட்டு இருக்கா. ஓரிக்கையில இருந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு Namba Aathu Periyava சேனல்ல நம்ம பார்க்க போற ஒரு பதிவு சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பத்தின ஒரு விசேஷமான பதிவு. காஞ்சி ஸ்ரீமடம் ஆதிசங்கரர் முதல் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வரை 70 பீடாதிபதிகள் அலங்கரிக்கும் ஒரு சர்வஜ பீடம். ஆதிசங்கரர் லோகத்துல பரமேஸ்வர சுரூபம் ஆதிசங்கரரா அவதாரம் பண்ணி ஸ்ரீமடத்தை நிறுவினா. ஆதிசங்கரரே மறுபடியும் 68வது பீடாதிபதியா சுவாமிநாதன் அப்படின்ற பூர்வாசிரம பெயர் கொண்டு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சந்நியாசாசிரம பெயர் கொண்டு ஜெகத்குருவா நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வமா மகா பெரியவா உமாச்சி தாத்தா நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். 68வது பீடாதிபதியா மகா பெரியவா பீடத்தை அலங்கரிச்சா. தனக்கு அடுத்தபடியா 69வது பீடாதிபதியா ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பெரியவா தேர்ந்தெடுத்தா. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கிட்ட தனித்துவமான 3 குணங்கள் இருந்ததை உணர்ந்த பெரியவா அவர்தான் அடுத்த பீடத்துக்கு வரணும்ன்றதை முடிவு பண்ணா. அந்த 3 தனித்துவமான குணங்கள் என்ன அப்படின்னா, ஜன ஆகர்ஷணம், ஜல ஆகர்ஷணம், தன ஆகர்ஷணம். அது மட்டும் இல்லாம வேத சாஸ்திரங்கள்ல ரொம்ப வலுவா இருந்தா ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். நம்மளோட கலாச்சாரத்தையும் நம்மளோட மதத்தையும் எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும், அதை ரொம்ப விருத்தி பண்ணணும் அப்படின்னு ஜெயேந்திர பெரியவா ரொம்ப ஆர்வமா இருந்தா. இதெல்லாம் உணர்ந்த மகா பெரியவா ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை அடுத்த பீடாதிபதியா தேர்ந்தெடுத்தா. இப்போ இருக்கிற 70வது பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பெரியவா பீடத்துக்கு 70வது பீடாதிபதியா எப்படி தேர்ந்தெடுத்தா அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. இவர் தான் 70வது பீடாதிபதியா வரணும்ன்றது ஈஸ்வர ஆக்ஞை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஸ்ரீ மகா பெரியவா திரிகால ஞானி. பெரியவா சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை எப்படி பீடத்துக்கு தேர்ந்தெடுத்தா அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை சாதுரிய மாசிய விரதம் நடக்கிற இந்த காலத்துல உங்க எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறது ஒரு பெரிய பாக்கியமாவே நினைக்கிறேன்.
காஞ்சி காமகோடி பீடம் மடம் வந்து இப்போ இருக்க மாதிரிலாம் அப்போ விஸ்தாரமா கட்டிடங்கள் அப்படிலாம் கிடையாது. ஒரு சின்ன கட்டிடமா இருக்கும், மாடி ஏறுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். பெரியவா வந்து தனக்கான ஒரு குடில்ல இருப்பா, பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருப்பா. அந்த மாதிரி இப்போ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு பெரியவா இருக்கா. அவரோட பூர்வாசிரம பெயர் சங்கர நாராயணன். வேத பாடசாலையிலே படிச்ச குழந்தை. வேத பாடசாலையில நிறைய குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தா. அதுல சங்கர நாராயணனை இப்ப இருக்கிற பெரியவாள மகா பெரியவா பீடத்துக்கு தேர்ந்தெடுத்தா. அங்க இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஒரு எண்ணம் இருந்தது, இத்தனை குழந்தைகள் படிக்கிறா இந்த வேத பாடசாலையில, பெரியவா ஏன் இந்த ஒரு குழந்தைய மட்டும் பீடத்துக்கு 70வது பீடாதிபதியா தேர்ந்தெடுக்கணும், இதை பெரியவா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருந்தது. பெரியவா கிட்ட போய் கேட்கலான்ட்டு போனா ரொம்ப ரொம்ப பணிவோடு அங்க இருக்கிற எல்லாரும் சிஷ்யார்கள், பெரியவாளை தரிசனம் பண்ண வந்த பக்தர்கள் எல்லாருமே பெரியவா கிட்ட கேட்டா, இத்தனை குழந்தைகள் இருக்கா, இவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்கா, நீங்க எப்படி இந்த ஒரு குழந்தைய மட்டும் வேத பாடசாலையிலேருந்து பீடத்துக்கு தேர்ந்தெடுத்தேள் அப்படின்னு. அப்ப பெரியவா, உங்க எல்லாருக்கும் அது எப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடை நிறைய மாம்பழத்தை வாங்கிட்டு வர சொன்னாலாம். உடனே ஒரு கூடை நிறைய மாம்பழங்கள் வரவழைக்கப்பட்டது. வேத பாடசாலையில இருக்கிற குழந்தைகள் எல்லாரையும் பெரியவா கூப்பிட்டா, எல்லாரும் இங்க வாங்கோ, இந்த கூடை நிறைய நிறைய ரொம்ப ருசியான மாம்பழங்கள் வச்சிருக்கேன், எல்லாமே மல்கோவா மாம்பழம், ரொம்ப ருசியா இருக்கும், நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பழம் எடுத்து சாப்பிடலாம். ஆனா இந்த மாம்பழத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரு ஒரு பழம் எடுத்துண்டு யாருக்கும் தெரியாம எங்கேயாவது போய் ஒளிஞ்சு நின்னு மறைஞ்சு நின்னு சாப்பிட்டுட்டு வரணும், அப்பதான் இது ரொம்ப ருசியா இருக்கும், யாருக்கும் தெரியாம சாப்பிட்டுட்டு வாங்கோ அப்படின்ற மாதிரி பெரியவா சொன்னாலாம். எல்லா குழந்தைகளும் வேக வேகமா ஓடி வந்து ஆளுக்கு ஒரு பழத்தை எடுத்துட்டு ஓடிட்டா. யாருக்கும் தெரியாம எப்படியாவது மறைஞ்சு நின்னு சாப்பிடணும்ன்ற ஆசையில மல்கோவா மாம்பழத்தை, அதுதான் அந்த பழத்தோட முக்கியத்துவம்னு வேற மகா பெரியவா சொல்லியிருக்கா, எடுத்துட்டு எல்லா குழந்தைகளும் ஓடிட்டா சாப்பிடுறதுக்கு. ஆனா பாடசாலையில படிச்சுட்டு இருந்த இந்த ஒரு குழந்தை மட்டும், சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த ஒரு குழந்தை மட்டும் ஒரு மாம்பழத்தை கையில எடுத்துண்டு சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு நின்னுட்டு இருந்தாலும். மகா பெரியவா அந்த குழந்தைய பார்த்து கேட்டா, நீ மட்டும் ஏன் நின்னுட்டு இருக்க, அந்த பழத்தை எடுத்துட்டு போய் சாப்பிடு, போய் யாருக்கும் தெரியாம சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு மகா பெரியவா சொல்லியிருக்கா. அப்ப அந்த குழந்தை சொன்ன பதில், நீங்க சொன்ன ஆக்ஞையை நான் ஏத்துக்கணும், இந்த மாம்பழத்தை நான் சாப்பிடணும், ஆனா யாருக்கும் தெரியாம சாப்பிடணும்னு சொல்றேன். பரமேஸ்வரனுக்கு தெரியாம ஒரு காரியத்தை மறைச்சு ஒளிச்சு என்னால பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பரமேஸ்வரன் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கார். பரம்பொருளுக்கு தெரியாம என்னால ஒரு காரியத்தை எப்படி நான் மறைஞ்சிருந்து செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாலாம் அந்த குழந்தை. இந்த ஒரு விஷயம் போறோம், சர்வேஸ்வரனுக்கு தெரியாம சதாசிவனுக்கு தெரியாம எந்த ஒரு காரியமும் லோகத்துல நடக்காது அப்படின்றது இந்த குழந்தை இந்த சின்ன வயசுல புரிஞ்சுண்டு இந்த அளவுக்கு ஞானத்தோட இருக்கா அப்படின்றத உணர்ந்த மகா பெரியவா சங்கர நாராயணன்னு பூர்வாசிரம பெயர் கொண்ட அந்த குழந்தைய சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சன்னியாசாசிரம பெயர் சூட்டி ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தோட 70வது பீடாதிபதியா தேர்ந்தெடுத்தா. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நம்ம எல்லாருக்குமே பல கருத்துக்களை பல தகவல்களை சொல்ற ஒரு சம்பவம் இது. சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பீடத்துக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு பெரியவா கையாண்ட ஒரு யுக்தியா கூட அது இருக்கலாம். மாம்பழத்தை கொண்டு வந்து வச்சுட்டு யாருக்கும் தெரியாம சாப்பிடணும்னு சொல்றது. ஆனா இதன் மூலமா நம்ம வாழ்க்கைக்கு பெரியவா நம்மளுக்கு ஒரு தத்துவத்தை சொல்றா. நம்மள நிறைய பேரு யாருக்கும் தெரியாம எவ்வளவோ பண்ணிட்டு இருக்கோம். யார் பார்க்க போறா நம்மள, யாருக்கா தெரிய போறது, அக்கம் பக்கத்துல யாருமே இல்லை, இப்ப நம்ம இதை பண்ணா யார் பார்க்க போறான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எங்க இருந்தாலும் நம்ம பண்ற எல்லா காரியங்களையும் பரமேஸ்வரன் பார்த்துட்டே தான் இருக்கார். பகவான் நம்மள ஒரு ஒரு நிமிஷமும் பார்த்துட்டு இருக்கார். நம்ம பகவானோட கண்காணிப்புல தான் இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சா நமக்கு தப்பு பண்ணணும்ன்ற எண்ணமே தோணாது. அங்கங்க கண்காணிப்பு கேமரா சிசிடிவின்னு வைக்கிறாளே அந்த மாதிரி வைக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. பரமேஸ்வரன் பார்த்துட்டு இருக்கார், பகவான் பார்த்துட்டு இருக்கார்ன்ற எண்ணம் நம்ம மனசுல இருந்தா, அந்த நம்பிக்கை இருந்தாலே தவறு பண்ணணும்னு தோணாது, தவறான பாதையில போகணும்ன்றது தோணாது. கண்டிப்பா பெரியவா பகவான் நம்மளை வழி நடத்துவான்ற நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கைய நம்ம நிம்மதியா சந்தோஷமா நடத்த முடியும், சரியான பாதையில போக முடியும். பீடத்துக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு பெரியவா கையாண்ட ஒரு யுக்தி நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையை வழிநடத்துறதுக்கு ஒரு பெரிய விஷயத்த கத்து கொடுத்துருக்கு. அதுதான் மூலாதாரம் அப்படின்னே சொல்லலாம். பகவான் நம்மளை பார்த்துட்டு இருக்காருன்ற நம்பிக்கையோட அத்தனை பொறுப்பையும் பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு பகவான் பாதங்களை சமர்ப்பிச்சுட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம அனாயசமா நிர்மலமான மனசோட வாழ்ந்தா ஈஸ்வர கிருபை என்னைக்குமே எல்லாருக்குமே கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.